முக்கிய செய்தி, முப்பத்தோரு மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் கூறியிருக்கிறது. தேனி, மதுரை, விருதுநகர் உள்ளிட்ட முப்பத்தோரு மாவட்டங்களில் மாலை நான்கு மணி வரை மழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் கூறியிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இது தொடர்பாக கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் வீரகுமார் இணைந்திருக்கிறார். வீரகுமார், வானிலை ஆய்வு மையம் என்ன சொல்லியிருக்கிறாங்க, விரிவா சொல்லுங்க.
வணக்கம் கவியரசன். தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய மூன்று மணி நேரமான இன்று மாலை நான்கு மணி வரை தமிழகத்தின் உள் மாவட்டங்களான முப்பத்தி ஒரு மாவட்டங்களில் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருக்கிறது. அதாவது குறிப்பாக திருவள்ளூர், காஞ்சிபுரம், வேலூர், திருப்பத்தூர், தர்மபுரி, சேலம், நாமக்கல், பெரம்பலூர், அரியலூர் மற்றும் டெல்டா மாவட்டங்களான தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, திருச்சி, மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம், சிவகங்கை, ராமநாதபுரம், திண்டுக்கல் மற்றும் தென் தமிழக பகுதிகளான விருதுநகர், தென்காசி, தேனி, மதுரை, திருப்பூர், ஈரோடு, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி உள்ளிட்ட முப்பத்தி ஓரு மாவட்டங்களில் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருக்கிறது. ஏற்கனவே தமிழ்நாட்டிற்கு இன்று ஆரஞ்சு எச்சரிக்கையானது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அடுத்து வரக்கூடிய மூன்று மணி நேரமான மாலை நான்கு மணி வரை முப்பத்தி ஓரு மாவட்டங்களில் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் இந்த இடி மின்னல்களில் என்னென்ன செய்ய வேண்டும் என்ற அறிவிப்பினையும் சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டிருக்கிறது. அதாவது இடி சத்தம் கேட்டால் கதவு ஜன்னல்களை மூடிக்கொண்டு மின் சாதனங்களை உடனே அணைத்து விட வேண்டும் எனவும், குழந்தைகள் வீட்டு செல்ல பிராணிகளை வெளியில் விடாமல் பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டும் எனவும், தண்ணீர் தேங்கி இருக்கக்கூடிய சூழ்நிலைகளில் அந்த பகுதிகளுக்கு தேவையில்லாமல் செல்ல வேண்டாம் எனவும், வெளியூர் பயணங்களை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும் எனவும் எச்சரிக்கையினை வெளியிட்டிருக்கிறது. கவியரசன்.
வானிலை ஆய்வு மையத்தின் எச்சரிக்கையை பின்பற்றி மக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என Tamil Janam தொலைக்காட்சியும் கேட்டுக்கொள்கிறது. விவரங்களுக்கு நன்றி வீரகுமார்.
பராமரிப்பு பணி காரணமாக சென்னை கடற்கரை தாம்பரம் இடையே இரவு நேர மின்சார ரயில்கள் ரத்து செய்யப்படுவதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறது. பராமரிப்பு பணியின் காரணமாக சென்னை கடற்கரை தாம்பரம் இடையேயான மின்சார ரயில் சேவை போக்குவரத்தானது இன்றைய தினம் இரவு ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இரவு ஒன்பது முப்பது, பதினொன்று முப்பது, பதினொன்று ஐம்பத்து ஒன்பது ஆகிய நேரங்களில் இயங்கக்கூடிய மின்சார ரயில்கள் அனைத்தும் ரத்து செய்யப்படுவதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறது.
மேலும் பத்து நாற்பது, பதினொன்று இருபது, பதினொன்று நாற்பது ஆகிய மணிகளில் இயங்கி வந்த ரயில்களும் ரத்து செய்யப்படுவதாக தெற்கு ரயில்வே அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. இரவு பதினொன்று மணிக்கு செங்கல்பட்டிலிருந்து புறப்படும் ரயில் எழும்பூர் கடற்கரை இடையே ரத்து செய்யப்படுவதாகவும் தெற்கு ரயில்வே அந்த அறிவிப்பில் குறிப்பிட்டிருக்கின்றது. இரவு பத்து பத்து மணிக்கு செங்கல்பட்டிலிருந்து புறப்படும் மின்சார ரயிலானது தாம்பரம் கடற்கரை இடையே பகுதி நேரமாக ரத்து செய்யப்படுவதாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் நாளை மற்றும் இருபதாம் தேதி அதிகாலை மூன்று ஐம்பத்து ஐந்து, நான்கு ஐம்பத்து ஐந்து மணிக்கு இயங்கும் ரயில்களானது கடற்கரை எழும்பூர் இடையே மட்டும் ரத்து செய்யப்படுவதாகவும் தெற்கு ரயில்வே அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. பராமரிப்பு பணி காரணமாக சென்னை கடற்கரை மற்றும் தாம்பரம் இடையே இரவு நேர ரயில்கள் ரத்து செய்யப்படுவதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறது.